எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி வந்து பொன்னி அரிசி வீட்டு சாப்பாடு. பொன்னி அரிசியில் நான் வந்து காயெல்லாம் போட்டு பிரிஞ்சி பண்ண போகிறேன். அது என்னென்னு தேவையான பொருள்லாம் நான் சொல்கிறேன். இது வீட்டு சாப்பாடு அரிசி, பொன்னி அரிசி. இது 1/2 கிலோ ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து மீல் மேக்கர் சோயா, இதை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இது ஒரு கைப்பிடி அதுக்கு மேலே இருக்கும். எல்லாமே பெரிய சோயா, இது ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், புதினா வச்சுருக்கேன், தக்காளி வச்சுருக்கேன். காய் வந்து பீன்ஸ் வச்சுருக்கேன், கேரட் வச்சுருக்கேன், பச்சை பட்டாணி ஊற வச்சு இதை அதை வச்சுருக்கேன். இப்போ தாளிப்பு கொடுக்கறதுக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சி பூ அதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து காஷ்மீர் மிளகாய் தூள், அதுக்கப்புறம் தேவையானது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ குக்கரை வச்சுட்டேன், விசில் தான் போட போகிறேன். உங்கள் வீட்டு சாப்பாடு அரிசி எவ்வளோ விசில் வருமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து என்னோடய சாப்பாடு அரிசி வந்து 2 விசில் போட்டால் போதும். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன். இதில் வந்து தயிர் போடவோ எலுமிச்சை பழம் போடணும் அப்புறம் ஒன்றும் அவசியம் கிடையாது. இது சாப்பாடு அரிசிலேயே நம்ம இந்த மாதிரி செஞ்சோம்னா சூப்பர் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த பட்டை லவங்கம் சோம்பெல்லாம் ஏலக்காய்லாம் இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் புதினாவும் போட்டுக்கலாம். கூட 2 பச்சை மிளகாய் கட் பண்ணேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கணும் பாரு, நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் தக்காளி காயெல்லாம் போட்டுக்கலாம். நம்ம நல்லா வதங்கட்டும். இவ்வளோதான் தேவையான பொருள்லாம். இதை வந்து சுட தண்ணியில் போட்டு நான் வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் வச்சுருக்கேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், நல்லா புசு புசு புசுன்னு சாஃப்டாக இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். பச்சை தண்ணியில் கூட ஊற வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது ஊறிடும். நான் வந்து கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி அது வெதுப்பான தண்ணியில் அதை ஊற வச்சு வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது வந்து சாப்பாடு அரிசி தான், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரியான பிரிஞ்சி செஞ்சோம்னா, காயெல்லாம் போட்டு செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுப்பேன். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம தேவையான பொருள்லாம் இதில் போட்டுக்கலாம். என்னென்ன பொருள்னா, தக்காளி வச்சுருக்கேன், பீன்ஸ் வச்சுருக்கேன், கேரட் வச்சுருக்கேன், பச்சை பட்டாணி வச்சுருக்கேன், இது சோயா மீல் மேக்கர் வச்சுருக்கேன். இப்போ வந்து தக்காளி போட்டுடலாம்.
தக்காளி நல்லா வதங்கணும். இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். அது ஒரு 1.5 ஸ்பூனு அது போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது ஒரு 1.5 ஸ்பூன் போட்டு இப்போ நல்லா தக்காளி நல்லா கரையணும். கரைஞ்ச உடனே அதுக்கப்புறம் நம்ம காயெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ தக்காளியை நல்லா வதங்கிடுச்சுப்பா. நல்லா வதங்கி நல்லா கரைஞ்சி நல்லா குழ குழன்னு ஆயிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா காஷ்மீர் மிளகாத்தூள் எவ்வளோ காரமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் வந்து 1/2 கிலோ அரிசி தான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து பச்சை மிளகாய் ஒரு 2 போட்டேன். காரம் வந்து கம்மியாக தான் போடுவேன். அதனால் வந்து ஒரு 1.5 ஸ்பூனு காஷ்மீர் மிளகாய் தூள் போட்டுட்டேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த காயிலே உப்பு போட்டுட்டேன் நான். இப்போ நம்ம இந்த காயே எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். காயிலே உப்பு போட்டுட்டேன். டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம நீங்கள் பாஸ்மதி ரைஸில் செய்கிறதோட, பிரிஞ்சி அரிசியில் செய்கிறதோட, பச்சை அரிசியில் செய்கிறதோட, வீட்டில் நம்ம சாப்பாடு வடிக்கிறோம் இல்லையா, அந்த அரிசியிலே நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரியான காயெல்லாம் போட்டு என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு யோசனையாக இருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு இந்த மாதிரியான சாப்பாடு செய்யுங்க, சூப்பராக நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் வந்து லெமனோ தயிரோ எதுவுமே ஊற்ற தேவையில்ல. நம்ம இப்படியே நம்ம தாளிச்சு விட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நல்லா இது மீல் மேக்கரில் அந்த காரம் உப்பு எல்லாம் நல்லா வதங்கி நல்லா வரணும். அப்போ தான் நம்ம சாப்பிட்றப்ப கறி பதத்துக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நீங்கள் எதுவுமே தேவையில்லை, தயிரில் தான் ஊற்றணுமா அப்படின்னு யோசிப்பீங்க. தயிரில் எதுவுமே தேவையில்லை, லெமனும் தேவையில்லை. ஏன்னா சாப்பாடு அரிசி நல்லா விரையாக தான் இருக்கும். அதனால் இப்போது தேவையானது இப்போ தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். இப்போ அரிசி போட்டேன்ப்பா. அரிசி போட்டு தண்ணி ஊற்றிட்டேன். 1க்கு 1.5, சாரி 1க்கு 2. இது சாப்பாடு அரிசினால 1க்கு 2 வச்சுருக்கேன். தண்ணி இப்போ ஊற்றிட்டேன்.
இப்போ வந்து நான் வந்து ஒரு 2 விசில் விட்டுட்டு உங்களுக்கு சாதம் எப்படி இருக்கோ நீ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்குங்க. நான் வந்து 2 விசில் விட்டால் போதும். இது என்னோடய சாப்பாடு வந்து வெந்துடும். இது எல்லாம் நல்லா மேலே நல்லா வெந்து வந்துச்சு மீல் மேக்கர்லாம். இப்போ நல்லா இப்போ நம்ம விசில் போடுற இதுக்கு கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ நான் வந்து விசில் போட்டு தான் எடுக்க போகிறேன். நீங்களும் அது மாதிரி விசில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ விசில் போட்டுடலாம். ஸ்டீம் வந்தோடனே விசில் போட்டுக்கலாம். இப்போ 2 விசில் வந்தோடனே நான் காமிக்கிறேன். இப்போ சாப்பாடு விசில் போட்டு எடுத்துட்டப்பா. மீல் மேக்கர் போட்டு எவ்வளோ நல்லா இருக்குது பாரு. மீல் மேக்கர்லாம் நல்லா மேலே வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம சாப்பாடை எடுத்து பார்ப்போம். நல்லா பளபளன்னு இருக்குது பாருங்கள். 2 விசில் தான் விட்டேன். நீங்கள் வந்து உங்கள் ரைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் விட்டு எடுத்துக்கோங்க. எவ்வளோ சூப்பராக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் ரைஸு பளபளன்னு. இதே சாப்பாடு அரிசி தான், வேறு எதுவுமே நான் போடலை. நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. கூட வந்து இந்த சாதத்துக்கு மீன் வறுத்து வச்சுருக்கேன். இது வந்து சின்ன சின்ன கை வஞ்சிரம் அதை வறுத்து அதை வச்சுருக்கேன் அந்த சாப்பாட்டுக்கு. கூட வந்து நீங்கள் வந்து தயிர் பச்சடி செஞ்சு வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா சூப்பராக நல்லாயிருக்கும். நல்லா சூடாக தயிர் பச்சடி வச்சுட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும் ரைஸு. பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டல, நல்லா பள பளன்னு ஆயிடுச்சு பாருங்கள். 2 விசில் தான் விட்டேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி விட்டுடுங்க. ஏன்னா வந்து சாதம் வந்து ஒரு விசில் எக்ஸ்ட்ரா விட்டால் கூட இது வந்து சாப்பாடு அரிசி வந்து குழையாது. இது அப்படியே தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அது எப்படின்னு சொல்லுங்கள். தேங்க்யூப்பா. அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்து கிறிஸ்மஸை முன்னிட்டு டெக்கரேஷன்லாம் வீட்டில் கொஞ்சம் பண்ணியாச்சு. அதனால் வந்து இது வந்து ட்ரீ வச்சுருக்கோம்.
நான் கொஞ்சம் எப்படினாலும்
ட்ரீயாக வச்சாச்சு எங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் வந்துட்டு குடில் வச்சுருக்கோம்.
அதனால கூட ரெண்டு தக்காளி போடுறேன். அதே மாதிரி அளவுன்னா நீங்க இப்ப நான் நிறைய செய்யறேன், ஏன்னா எல்லாம் எங்க ஃபேமிலி மொத்தத்துக்கும் செய்யறேன். மீதி இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்க நைட்டு கூட வச்சு சாப்பிடுவாங்க. அதனால நிறைய தான் நான் செஞ்சிருக்கேன். செய்யும் போது நிறைய செஞ்சிருக்கேன். புளியா இப்போ நம்ம வந்து கடைசியில சாப்பிட்றதுக்குலாம் பார்த்தீங்கன்னா கட்டாயம் இது கொஞ்சம் உப்பு போதுமான்னு தெரியல, உப்பு நான் போடல.
தேங்க்யூப்பா. Thank you so much.
இது.